வந்தவாசி அடுத்த அத்திப்பாக்கம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழாவில் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் உள்ளிட்டவைகளை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் அத்திப்பாக்கம் ஊராட்சியில் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா திமுக நிர்வாகி அருணாச்சலம் ஏற்பாட்டில் ஒன்றிய செயலாளர் ஆரியாத்தூர் பெருமாள் தலைமையில் மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பஞ்சாட்சரம், ஜெயபால் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். திமுக நிர்வாகி மஞ்சுநாதன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்றக் கழக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் MS Dharanivendhan அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து கேக் வெட்டி கேக், இனிப்பு மற்றும் அன்னதானத்தை பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், எழுது பலகை, பென்சில் உள்ளிட்ட உபகரணப் பொருட்களை வழங்கினார். மேலும் மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள் தர்மன், தேவன், இளங்கோ, ரமேஷ், சிவா, பூபாலன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்ன சாப்பிட்டீங்க? யார் போட்டது? யார் போட்டது? செய்தாங்க, டீச்சர் செய்ய சொன்னாங்க, பார்த்தா ஓகே. ஆனால் இதெல்லாம் பாடு காலையில் பசங்க வந்து குழந்தைங்களாம் பட்னியாக போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் இவங்கெல்லாம் குழந்தைங்கள்லாம் நல்ல ஒரு டெய்லி உப்புமா, ஒரு நாளைக்கு பொங்கல், ஒரு நாளைக்கு கிச்சடி போடுற யார் அது? யாரு? மு.க. ஸ்டாலின்.